Hello friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ட்ரை பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது செய்கிறதுக்கு முதல்ல காலிஃப்ளவரை கட் பண்ணிக்கிறேங்க. கட் பண்ணும்போது ரொம்பவும் குட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேங்க. ஒரு கடாயில் தண்ணி சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கட் பண்ண காலிஃப்ளவரை சேர்த்து ரொம்பவும் வெந்துடாமல்,
காலிஃப்ளவர் அதிகமாக வேகக்கூடாது. ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வெந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியிலேருந்து எடுத்துருங்க. அடுத்து வந்து ஒரு மிக்சிங் பவுலில் கால் கப்பு மைதா, கால் கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு table spoon Kashmir chilli powder சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது,
அரை லெமனை பிழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டில் ரெடி பண்ணிக்கிறேங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பேஸ்ட்டாக இருக்கிற கூட ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கிறேங்க. காலிஃப்ளவர் வந்து அதிகமாக வெந்துடக்கூடாது, பாதி வெந்ததுமே இது கூட சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுருங்க. இப்போ ஊறிடுச்சு. ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். அடுத்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ரெடி பண்ண அந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்ததும் திருப்பி விடாதீங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் கரண்டியை விட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வெந்து வரும். நல்லா வெந்துட்டாவே அந்த ஆயில் சலசலப்பு குறைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகவும் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக ஒரு பத்தே நிமிஷத்தில் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரியே குழந்தைங்களுக்கு வீட்டிலையே ட்ரை பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.